உலகெங்கும் வாழும் Nextgen ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பற்றி 12 ராசி அன்பர்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பெயர்ச்சி யோகத்தை கொடுக்குமா பாதகத்தை கொடுக்குமா அப்படின்றதான் நம்ம விவாதிக்க போகிறோம். இதில் முக்கியமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி வருகின்ற டிசம்பர் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் ஒரு 39 நாட்கள் 12 ராசி என்பவர்களுக்கு யோகத்தையும் கொடுக்கலாம், சில பேருக்கு சில பிரச்சனைகளும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம். இந்த செவ்வாய் பயிற்சி என்னத்தை மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு கேட்டா, இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலபுருஷ லக்னாதிபதி. அது மட்டும் இல்லாம இந்த செவ்வாய் ஒரு ஜாதகத்துல பலமா இருக்கும் பொழுதுதான் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். எல்லாருமே முயற்சி எடுக்கிறோம், ஆனா ஜெயிக்கிறோமான்னு கேட்டா சில பேருக்கு இல்லை. அந்த முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான மிக மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் என்னன்னா இந்த செவ்வாய் தான். அப்ப ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருந்து இப்ப கோச்சாரத்திலையும் அவர் தனுசு ராசியில பிரவேசிக்க போறாரு, குருவுடைய வீட்டுல பிரவேசிக்க போறாரு. அதனால இந்த காலகட்டங்கள்ல ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் இந்த செவ்வாய் என்ன மாதிரி யோக பலனை கொடுக்க போறாரு. ஏன்னா நிறைய பேர் என்னன்னா ஒரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும் முயற்சி பண்றோம். அதே மாதிரி ஒரு வேலை பிரச்சனை இருக்கு, வேலை மாறணும் முயற்சி பண்றோம். சில பேர் வேலை இல்லாம இருக்கு, வேலைக்கு முயற்சி பண்றோம். அதே மாதிரி தொழில், எல்லா விதமான முயற்சிகள் எல்லாமே செஞ்சு குழந்தையிலிருந்து வயதானவர்களும் முயற்சி செய்யறாங்க. அதற்கு மிக மிக முக்கிய காரணமான இந்த செவ்வாயுடைய பயிற்சி பலனை பத்தி இந்த 12 ராசி அன்பர்களுக்கும் டீட்டெயிலாக பார்க்க போறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பயிற்சி பலனை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை இந்த செவ்வாய் பகவான் கொடுக்க போறார். காரணம் கேட்டீங்கன்னா, மிதுன ராசிக்கு லாபாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். அவர் 7ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். இந்த 39 நாள் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி என்பது ஒரு உத்வேகத்துடன் இருக்கக்கூடிய நேரம். நம்ம வாழ்க்கையில எப்படியும் சாய்ச்சே காட்டுவோம், அந்த அளவுக்கு நம்பிக்கை வரக்கூடிய நேரம். ஏன்னா ரொம்ப சோர்ந்து போய் கடன் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, நிறைய ஏமாற்றங்கள், எல்லா அறிவு புத்திசாலித்தனமும் இருந்து வாழ்க்கையில தோத்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லக்கூடிய முக்கியமான ராசியை மிதுன ராசி என்பது இருக்கீங்க. அந்த நிலை மாறும். இந்த வாட்டி நம்ம எப்படியாவது ஒரு வேலையை வாங்கிடணும் அப்படின்னு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலையில மாறணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பதவிகளுடன் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதான் ரொம்ப விசேஷம். ஏன்னா வேலை எல்லாருக்கும் கிடைக்குது, ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற வேலை கிடைக்குதா, உங்க படிச்சுக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்குதா இல்லை. ஆனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த பதவி, நீங்கள் எதிர்பார்த்த சம்பளம், அந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எந்த ஏஜ் கேட்டகரியில் இருந்தாலும் சரி, 50 வயசுல இருந்தாலும் சரி, 60 வயசுல இருந்தாலும் சரி, 70 வயசுல இருந்தாலும் இந்த வாய்ப்புகள் வந்துச்சு அப்படின்னா பயன்படுத்திங்க. வேலை மாறாம இருக்கு, ஒரு இடத்துல ஆஃபர் வந்திருக்கு, இல்லை வெளியூரில் கூப்பிட்றாங்க, வெளிநாட்டுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, அந்த மாதிரி முயற்சிகள் எல்லாமே செய்யக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு பெரிய அற்புதமான வரப்பிரசாதம். இந்த காலகட்டத்தில் அங்கே ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அங்கே ஒரு வேலை மாற்றம் ஏற்படும். அதேமாதிரி மனைவிக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கணவருக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது இந்தியாலையும் இருக்குது, வெளிநாட்டிலையும் இருக்குது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மனைவி வேலை இழந்திருப்பாங்க, கணவர் வேலை இழந்திருப்பாங்க, ஒரு சம்பளத்தில் வாழ்க்கையை ஓடிட்டு இருக்கோம் சார், கடன்லாம் இருக்குது அப்படின்னு கட்டக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மனைவி மூலியமா கணவர் மூலியமா நிறைய லாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமண வாய்ப்புகள் கைகூடும். ரெண்டாவது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு என்னன்னா கொஞ்சம் எதிர்பார்ப்பு அதிகம்னால அந்த திருமண வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கும். இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் நடக்கும். அதே மாதிரி முக்கியமாக காதலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. காதல் திருமணம் மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக காதலில் வெற்றி அடைகிறதுக்கான சூழ்நிலை உண்டு. முக்கியமாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபத்தை குவிக்கக்கூடிய முக்கியமான காலகட்டம். எங்க சார் அப்படி தான் சொல்றீங்க, ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சில பேர் யோசிப்பீங்க. இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் அதிகமாக பண்ணுங்க. மிதுன ராசி என்னன்னா வாழ்க்கையில ஒரு கடன் வந்துச்சு, ஒரு பிரச்சனை வந்துச்சு, அப்படியே ரொம்ப சோர்ந்து போயிருங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கஸ்டமர் எல்லாரையும் ஃபாலோ பண்ணுங்க. பிஸ்னஸை என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சார் எங்கே போனாலும் காசு தேவைப்படுது, எங்கே போனாலும் நம்ம வந்து பணம் செலவு பண்ணாதான் சில இதெல்லாம் நடக்குது. கரெக்டு தான், இல்லைன்னு சொல்ல. ஆனாலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன வாய்ப்புகள் கூட பெரிய வாய்ப்புகளாக மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறீங்க சார், நான் வந்து மினிமமே பார்த்தீங்கன்னா லட்சத்தில் தான் பிஸ்னஸ் பண்ணுறேன். அப்போ ஒரு 1000த்தில் ஏதாவது ஆர்டர்ஸ் கீடர்ஸ் வந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து செய்யுங்க. சார் நான் கோடியில் பண்ணுறேன் அப்படின்னா லட்சத்தில் வந்து அந்த பிஸ்னஸ் எடுத்து செய்யுங்க. அந்த லட்சத்தில் வரக்கூடிய பிஸ்னஸ், 1000த்தில் வரக்கூடிய பிஸ்னஸ் லட்சமாகவும் கோடிகளாகவும் மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். பண வரவுகள் இந்த காலகட்டத்தில் உண்டு சார். யாரெல்லாம் மிதுன ராசி இருக்கீங்க, எனக்கு பணம் வர வேண்டியிருக்கு சார், நான் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு வர வேண்டிய பணம் இருக்குது, பிஸ்னஸில் வர வேண்டியிருக்கு, இல்லை வேறு ஏதாவது ஒரு வழியில் பணம் வர வேண்டியிருக்கு, நான் உதவிகள் கேட்டிருக்கேன், என் குடும்பத்தார் செய்கிறேன்னாங்க ஆனால் செய்யலை, எனக்கு அப்பா காசு தரேன்னாரு, கூட பிறந்தவங்க காசு தரேன்னாங்க, ஒரு இடம் விற்கணும், வீடு விற்கணும், இதன் மூலமாக பணம் வரணும், இப்படி யோசிக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே பண வரவுகளை அள்ளி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. நீங்கள் என்ன பண்ணணும்னா வாராகிய வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக செவ்வாய்க்கிழமை இல்லை பஞ்சமி திதியில வாராகிய வழிபாடு பண்ணீங்க, கண்டிப்பாக நீங்கள் நினைச்ச விஷயங்கள் எல்லாமே கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த 39 நாட்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான செவ்வாயுடைய கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருக்கும்போது சில நன்மைகள் அதிகமாகவும் சில தீமைகள் குறைவாகவும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா எல்லா கிரகத்தையும் கோச்சாரத்தை வைத்து தான் நம்ம பார்க்க முடியும் முக்கியமா. அது மட்டும் இல்லாம ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தகுந்தாற் போல தசாபுத்தி தகுந்தாற் போல பலன்கள் மாறும். ஏன்னா தசாபுத்தின்றது ஒரு முக்கியமான காலகட்டம். உங்களுடைய வாழ்க்கை எந்த திசையை நோக்கி பயணிக்கிறீங்க, அதில் முக்கியமாக அந்த ராகு திசை, கேது திசை, சனி திசை சில பேருக்கு பாதகங்கள் நிறைய பேர் கொடுத்துருக்கு. அதே போல் சுப கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு, புதன், சுக்கிரன் இதில் வந்து கடன் பட்டு நிறைய பேர் பிரச்சனை எல்லாம் மாட்டிருக்காங்க. அதனால உங்க ஜாதகத்தில் கூடிய கிரக அமைப்புக்கு தகுந்தாற் போல, தசாபுக்கு தகுந்தாற் போல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ஒரு 51 பக்கத்துக்கு பிடிஎஃப்ல வேணும்னா வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, அது நோட்லையும் எழுதி தரோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதக பலன் எப்படி பார்க்கறது, இது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அதே போல் முகூர்த்த நிர்ணயம், முக்கியமாக பிரசன்னங்கள். அதாவது ஒரு கர்மா ஜாதகத்தில் என்ன கர்மா இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஒரு சோழி பிரசனத்தில், ஒரு அஷ்டமங்கல பிரசனத்தில் உங்களுடைய கர்ம வினைகள் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பலன்கள் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஜாமக்கோள் பிரசனம், தேவ பிரசனம் சொல்லக்கூடிய கோவில்களுக்கு பார்க்கக்கூடிய தேவ பிரசனம் எல்லாமே பார்க்குறோம், சொல்லித்தரோம். எல்லா மாணவர்களும் படிக்கலாம், ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.